August 19. புனித யோவான் யூதேஸ். பிரான்ஸ் நாட்டில் நார்மண்டி பகுதியில் வாழ்ந்த இறை பக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி 1601ஆம் ஆண்டு நவம்பர் 14ஆம் நாள் பிறந்தார் யோவான் யூதேஸ். தன் 14வது வயதில் இறை அழைப்பினை உணர்ந்த இவர் கிபி 1623ஆம் ஆண்டு பிரெஞ்சு ஆரட்டரி என்னும் துறவற சபையில் சேர்ந்து கிபி 1625ஆம் ஆண்டு டிசம்பர் 20ஆம் நாள் அருட்குருவானார். சிறந்த மறையுரையாளரான இவர் பாலியல் தொழில் செய்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆண்டவரை அறிவித்து அவர்களின் நல்வாழ்விற்காக பாடுபட்டார். கிபி 1641ஆம் ஆண்டு பெண்களுக்காக நல்லாயன் கன்னியர் சபையினை உருவாக்கிய அருட்தந்தை யூதேஸ் அச்சபையின் மூலம் பெண்களின் முன்னேற்றத்திற்கான பணிகளை செய்தார். சிறப்பான மறைப்பணியாற்ற வேண்டுமென்றால் குருக்களுக்கு சிறந்த பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும் என்று கூறிய யூதேஸ் கிபி 1643ஆம் ஆண்டு மார்ச் 25ஆம் நாள் இயேசு மற்றும் மரியா துறவற சபையினை தொடங்கி குருக்களுக்கு சிறந்த பயிற்சிகள் அளித்தார். திரு இருதய ஆண்டவர் பக்தியில் சிறந்து விளங்கிய அருட்தந்தை யூதேஸ் தம் குருமடங்களில் இருந்த அனைத்து ஆலயங்களையும் திரு இருதய ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார். இயேசுவின் திரு இருதயம், மரியாவின் மாசற்ற இருதயத்தின் ஜெபங்களை கட்டமைத்து திருச்சபைக்கு அர்ப்பணித்த அருட்தந்தை யோவான் யூதேஸ் கிபி 1680ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19ஆம் நாள் விண்ணகமடைந்தார். யாரெல்லாம் இயேசுவை அன்பு செய்கிறார்களோ அவர்கள் மரியாவையும் அன்பு செய்கிறார்கள் என்று கூறி கத்தோலிக்க விசுவாசத்தினை கட்டி எழுப்பிய அருட்தந்தை யோவான் யூதேஸ் அவர்களை திருத்தந்தை 11ஆம் பத்திநாதர் கிபி 1925ஆம் ஆண்டு மே 31ஆம் நாள் புனிதராக உயர்த்தினார்.
புனித யோவான் யூதேஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் இவ்வுலகில் மனித நேயம் வளர வேண்டுமென்று ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.